Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல காலை நேரத்தில் வேத வார்த்தையுமாய் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம் மத்தாய் எழுதின சுவிசேஷம் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார். இன்னைக்கு நாம் அநேக நேரங்களில் ரொம்ப வருத்தத்தோடு, ரொம்ப கஷ்டத்தையோடு நாம் சில வாழ்க்கையை முன்னாடி கொண்டு போகிற ஒரு சூழ்நிலை நம் வாழ்க்கையில் இருக்கிறது. இன்னைக்கு என்ன கேட்டுக்கொண்டிருக்கிற சில பிள்ளைகளின் கூட அந்த வாழ்க்கையில் இப்படிதான் ரொம்ப கஷ்டத்துல வருத்தத்தோடு போறவங்களை நாம் பார்க்க முடியும். ஒரு ஒரு நாள் ஒரு நபர் சொன்ன ஒரு காரியம் எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒரு பழைய காலத்துல காளவண்டியில பிரயாணம் போய்கிட்டு இருக்கிற பொழுது ஒரு மனிதன் ரொம்ப பாரத்தை சுமந்து கொண்டு இப்படியே போறதை அந்த காளவண்டியில் இருக்கிற மனிதன் பார்த்தாராம். அந்த மனிதன் பார்த்துட்டு இப்படியாக சொன்னாராம், அந்த காளவண்டியில ஏறி இருக்க சொன்னாராம். அப்ப அந்த மனிதன் ஏறி இருந்த பொழுதும் அந்த தலையிலிருந்து அந்த பாரத்தை எடுக்காம அப்படியே சுமந்துக்கிட்டே அந்த வண்டியில உட்கார்ந்து இருந்தாராம். அப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்கிற பொழுது அந்த அவர் சொன்ன அந்த காளவண்டிக்கார சொன்னாராம், நீ வண்டிக்குள்ள ஏறி உட்கார்ந்துட்டே இல்லை, அந்த பாரத்தை அங்க வைக்க வேண்டியதை ஏன் சுமந்துக்கிட்டே இருக்கிறேன்? அப்போ அந்த சுமையை சுமந்து கொண்டிருந்த மனிதன் சொன்னாராம், என்னை வண்டிக்குள்ள ஏற்றினது உண்மைதான், என் பாரத்தை நீர் ஏற்றுக்கொள்ள அனுமதித்தீரோ என்று கேட்டாராம். இந்த பகுதியை நான் நினைக்கும் பொழுது நாம் வாழ்க்கையில் இப்படிதான், நாம் எவ்வளவுதான் சரியான நேரத்தில் நாம் போனால் கூட இந்த பாரத்தை நாம் தலையில் வைத்துக்கொண்டே போகிற ஒரு அனுபவம், இதை இறக்கி வைக்க முடியாம, இதை இறக்கி வைக்க கூடாத ஒரு சூழ்நிலையில நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, நம் மன பாரத்தில் இருக்கிற, நம் மனசுக்குள்ள இருக்கிற பாரத்தை ஒரு நண்பங்கிட்ட, நமக்கு வேண்டப்பட்டவங்க கிட்ட நம்ம சொன்னோம்னா மாறி நம்மை விட்டு விலகி அவர்கள் நம்மை குற்றப்படுத்துகிறவர்களை பார்க்க முடியும். அதனால இன்னைக்கு நம் மனசுல இருக்கிற பாரத்தை யாரிடத்திலையும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, யாருக்கிட்டையாவது உங்க மன பாரத்தை நீங்க சொன்னீங்கன்னா அவங்க உங்களை கேலி பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. உங்களை விட்டு விலகி உங்களை குற்றம் சொல்கிறவர்கள், குறை சொல்கிறவர்கள் தான் இன்னைக்கு அதிகம் பேராக இருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தாரேன் என்று சொல்லுகிறார். ஆம் கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நமக்கு ஒரு நல்ல இடம் இருக்குன்னா நமக்கு எல்லா காரியத்தையும் பேசி நமக்கு ஒரு ஆறுதல் அடைய ஒரு இடம் இருக்குன்னா அது நாம் தேவனிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. இன்னைக்கு நீங்க புலம்பி மற்றவங்க கிட்ட போய் அழுது மண்டாடுறதை விட்டுட்டு கர்த்தர் சமூகத்துல நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு. இன்னைக்கு இந்த வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே உங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும்படி, ஒரு முடிவு வரும்படி, உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் தரும்படி கர்த்தர் உங்களை குறித்து விரும்புகிறார். இன்னைக்கு நம்முடைய தேவைகளை மாத்திரமல்ல, நம்முடைய பாரங்களை சுமக்குகிறவராய், உங்களுடைய மன கசப்புகளை மாற்றுகிறவராய், உங்க மன நிம்மதியை உங்களுக்கு தருகிறவராய் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்பதை இந்த அதிகாலையிலே நான் உங்களிடத்தில் உணர்த்த நான் விரும்புகிறேன். என்னோடு சேர்ந்து ஜெபிங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை அற்புதமாய் நடத்துவாராக. எங்க நல்ல ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அநேக நேரங்களில் ஆண்டவரே மனபாரத்தை அநேகரிடத்தில் சொல்லி ஆண்டவரை வேதனைப்படுகிற ஒரு அனுபவம், ஆண்டவரே இவர்கள் வெட்கப்படுகிற அனுபவம் நேர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனா இன்றைக்கு வேத பகுதி மூலமாக நாங்க கேட்டோம், ஆண்டவரே நல்ல ஆண்டவரே எங்கள் சுமையை வைக்க ஒரு நல்ல ஒரு இடம் அது உமது பாதபீடம் மாத்திரம்தான் என்று உம்மிடத்தில் நாங்கள் வைக்கிறோப்பா. ஆமே, இந்த உம்மிடத்தில் இந்த சுமையை இவங்க இறக்கி வைக்கிறாங்க. ஆண்டவரே, ஒரு பாரத்தை நீர் மாற்ற, ஒரு இளைப்பாறுதல் கொடுக்க நீர் வல்லவராய் இருக்கிறபடியினாலே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமது நாமத்தில் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.